ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். முத்துவுக்கு என்னண்டு எப்படியாவது கெட்ட பேர் ஏற்படுத்தணும் அப்படின்னு ஆள் ஆளுக்கு கங்கணம் கட்டுறாங்க. ஸ்ருதி அம்மா ஏற்பாடு பண்ணாங்களே அந்த ஆள் வந்துடுறாங்க. வந்து முத்துக்கிட்ட பயங்கரமாக பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. முத்துவும் ஓரளவுக்கு வரைக்கும் சமாளிக்கிறாங்க. ஆனாலும் அவங்க எப்படி பார்த்தாலும் வம்பு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏதோ ஏதோ பேசுகிறாங்க. கடைசியாக அண்ணாமலை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் பேசி வம்பிழுக்கிறாங்க. அதனால டென்ஷன் ஆயிடுறாங்க. பட்டார்னு எந்திரிச்சு கோவப்பட்டு அவங்கள கை கல கை கலப்பு வந்துடுது. அப்புறம் எல்லாரும் வந்துடுறாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லல. மீனா வேகமாக வர்றாங்க. என்னங்க அத்தை கூப்பிட்டாங்கன்னு அப்படி போயிட்டு வந்தேன், போயிட்டு வரக்குள்ள என்ன பிரச்சனை அப்படிங்கிறாங்க. எல்லாரும் கும்பலாக நிற்கிறாங்க. இல்லை மீனா, இவன் ரொம்ப பேசிட்டான், நானும் எவ்வளவுதான் பொறுமையாக இருக்கிறது, என் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு, நம்ம குடும்பத்தையே பற்றி பேசுகிறான், அப்பாவை பற்றி பேசுகிறான், எப்படி நான் இருக்க முடியும் அப்படிங்கல. அங்கே ஸ்ருதி அம்மா அப்பாலாம் வர்றாங்க. என்னம்மா என்னாச்சு அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க உங்கள் வீட்டில் இப்படிலாம் வந்து விசேஷம் வந்தால் என்ன இப்படி சுதா இப்படி எங்களுக்கு அசிங்கத்தை ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னு சுதா அந்த ஸ்ருதியோட ஃப்ரெண்டு அவங்க அம்மாவோட ஃப்ரெண்டுங்கெல்லாம் ஏற்படுத்தின ஆளுங்க வந்து இருந்துட்டு பயங்கரமாக முத்து மேலே பழி போடுறாங்க. என்னாச்சு என்ன ஸ்ருதி பாத்தியா உன் வீட்டு ஆளுங்க, உன் முத்து பாரு, நீ உன் குடும்பம் உன் குடும்பம்னு பேசினியே, இப்போ பாரு நம்ம வீட்டு ஆளுங்களை அடித்து அவமானப்படுத்தியிருக்காங்க, இனிமேலும் தேவையா, நீ இவன் வீட்டில் இருக்கவே வேணாம், வா நம்ம வீட்டோட நீ வந்து இருந்துரு அப்படிங்கிறாங்க. ஸ்ருதி இருந்துட்டு மம்மி அது வந்து என்னடி இன்னமும் நான் சொல்கிறத நீ கேட்க மாட்டியா அப்படி இப்படின்னு அவங்க அப்பா அம்மா பேசுகிறாங்க. அங்கிள் என்ன அங்கிள் முத்து இப்படி பண்ணிவிட்டாரு, இங்கே பாரு நான் ஒன்றும் செய்யலை அப்படின்னு சொல்லி காரஞ்சாரமாக பெருசாக சண்டை வருது. சரி இனிமேல் நாங்கள் இனிமேல் இங்கே இருக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வரியா விளையாடி அப்படிங்கிற ஸ்ருதி நான் ஒன்றும் பண்ண முடியாமல் தவிச்சு போய் நிற்கிறாங்க. என்னம்மா பண்ணுறது அப்படிங்கிறாங்க. என்ன முத்து இப்படி பண்ணிட்டீங்க, இப்படிலாம் நீங்கள் இப்போ பேசுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை, இப்படிலாம் வீட்டில் ஏதாவது குடிச்சு புட்டு பேசுகிறீங்க, அடிக்கிறீங்க, வைக்கிறீங்க, இப்படி ஒரு பொது இடத்துல பொது நாகரிகம் கூட உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு ஸ்ருதி முத்துவை கண்டபிடி திட்டுறாங்க. அதுக்கப்புறம் சரி மம்மி நான் என்ன பண்ணுறதுன்னு புரியல, யோசிச்சு முடிவெடுப்போம், எதுக்கு எடுத்தாலும் பட்டுன்னு முடிவெடுக்காதீங்க, எனக்கு ரவி முக்கியம் இல்லையா, ஏய் மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு நம்ம வீட்டுக்கு வாடி அப்படிங்கிறாங்க. அப்படியே கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இல்லைம்மா சொல்கிறத கேளுங்கம்மா அப்படிங்கிறாங்க. வர்றியா இல்லையா அப்படின்னு சொல்லி மண்டபத்தில் போட்டது போட்டபடி அப்படியே ஸ்ருதியை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போகிறாங்க. வாசலில் போயிட்டு இருக்கல, இருங்கம்மா ஏன் மம்மி இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கல. அங்கே எல்லாரும் அங்கே நின்றுட்டு இருக்காங்க சில பேர். அப்படியே அவங்க நல்லா சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன இது, இவங்க வந்து இங்கே உள்ளுக்க இருந்தவங்க தானே, நம்ம சொந்தக்காரவங்கன்னு சொல்லி அம்மா சொன்னாங்களே, அடிபட்டு ஒரு சண்டை நடந்ததுக்கான அறிகுறி இல்லையே, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கல. அம்மா இது யாரும்மா இவங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லடி என்ன நம்ம சொந்தக்காரவங்க தான், இவங்க எவ்வளோ ஜாலியாக இருந்துகிட்டு இருக்காங்க, உண்மையை சொல்லுங்கம்மா, நீங்கள் ஏதாவது பண்ணீங்களா, ஏய் நான் என்னடி பண்ண போகிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் வரலம்மா அப்படிங்கல வெளியில் வந்து சொல்லுங்கள் உண்மையை சொல்லுங்கள், அம்மா ஏதாவது உங்கள்கிட்ட சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஸ்ருதிக்கு பேசி முடிச்சாங்களே மாப்பிள்ளை அந்த விச்சு வந்துடுறான். விச்சு வந்து அடியாளுகளோட ஸ்ருதி தனியாக நின்று அவங்களோட பேசிக்கிட்டு இருக்க பார்த்து அப்படியே அழகா அள்ளிட்டு போயிடுறாங்க. கத்துறாங்க ஸ்ருதி, ஐயோ காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லி. அந்த நேரம் பார்த்து ரவியும் முத்தும் ஐயோ நான் அண்ணாமலை சொல்கிறாங்க, டே நம்ம வீட்டு பொண்ணை தூக்கிட்டு போகிறாங்கடா ஓடுங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. வேகமாக போய் காப்பாற்றுங்கடா அப்படிங்கிறாங்க அண்ணாமலை. என்ன பண்ணுறது முத்து மீனா பார்க்குறாங்க. சீக்கிரம் போங்க, இதெல்லாம் யோசிக்கிறதுக்கு வேலையில்லை, ஸ்ருதி பாவம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரவி முத்து வேகமாக பாஞ்சு போகிறாங்க.
பயங்கரமாக அவங்கள குறுக்கால பூந்து சண்டை போட்டு அடித்து நொறுக்கிறாங்க. விக்கியை நொ முடி நொறுக்கு நொறுக்குன்னு அள்ளி பயங்கரமாக ப சண்டை நடக்குது. அப்புறம் போலீஸை வர வச்சிடுறாங்க. போலீஸ் கையில் ஒப்படைச்சிடுறாங்க. பார்த்தீங்கன்னா விக்கி சொல்லிடுறாங்க, என் எனக்கு கல்யாணம் பண்ணிவிட்டு என்னை இந்த பொண்ணு ஓடி போச்சு, அதனால தான். டே அதுக்கு என்னடா பண்ணுறது, பிடிச்சா தானே தாலி கட்ட முடியும்னு சொல்லி போலீஸ் நல்லா நாங்கள் நாங்கள் நாலு அடி அடித்து அந்த விச்சுவை கூப்பிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதி அப்படியே பல கொஞ்சம் கொஞ்சம் காயங்கள் இருக்குது, அப்படியே மேக்கப்லாம் கலைஞ்சு போயிருக்கு, அப்படியே நகைக்கடை மாதிரி இல்லை தேர் மாதிரி அலங்கரித்து வச்சுருந்தாங்க ஸ்ருதியை. பார்த்தீங்கன்னா ஏய் உனக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சு, உங்கள் அப்பா வரலையான்னு கேட்க மாட்டாங்க, ஓம்பாடு ஒரு கிளீனர் ஆயிடுச்சு அப்படின்னு வித்யா வந்து ரோஹிணியிட சொல்கிறாங்க. ஆமாடி எனக்கு என்னடா பண்ணுறதுன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தேன், நல்ல வேளை முத்துவால பிரச்சனை வரும்னு நினச்சோம், எப்படியோ ஒரு வகையில் வந்து பிரச்சனை வந்து நம்மளை மறந்துடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கையில பார்த்தா நல்லபடியாக போயிட்டு பிரச்சனை திரும்பி நல்லபடியாக வந்துடுது. ஏன் என்னடி எல்லாரும் வர்றாங்க, உனக்கு மறுபடியும் பிரச்சனை ஆரம்பமாகுது அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு வந்துடுறாங்க. ஸ்ருதி வந்து மம்மி பார்த்தீங்களா அவரை போய் நீங்கள் எப்படி பேசுனீங்க, இன்றைக்கி நான் இப்போ உங்கள் முன்னாடி நிற்கிறது காரணமே இவர் முத்துவாலையும் ரவியாலையும் தான் அப்படிங்கல அப்படியே வெக்கப்பட்டு நிற்கிறாங்க. அப்படி ஸ்ருதியோட அப்பாவும் அம்மாவும், தம்பி எங்களை மன்னிச்சுக்கோங்க தம்பி, உங்களை அசிங்கப்படுத்தணும் அவமானப்படுத்தணும்னு நினச்சோம், ஆனால் இன்றைக்கி என் பொண்ணை உயிரோடு கொண்டாந்து வச்சுருக்கீங்க, இன்றைக்கி எங்கள் குடும்ப கௌரவத்தையே காப்பாற்றிட்டீங்க, ரவி இதனால தான் உங்களை அப்படியே மாப்பிள்ளை ரவியை பார்த்தா ரொம்பவே thanks சொல்கிறாங்க. எனக்கு thanks சொல்லாதீங்க, என் அண்ணாவுக்கு thanks சொல்லுங்கள், நான் தான் அன்னையிலேருந்து சொல்கிறேனே அப்படிங்கிறாங்க. உடனே முத்து காலில் விழுகாத குறைய காலில் விழுந்து கெஞ்சுறாங்க, எங்களை மன்னிச்சுக்கோங்க மாப்பிள்ளை, நீங்கள் ரொம்ப நன்றி மாப்பிள்ளை, நீங்கள் எங்கள் பொண்ணை காப்பாற்றினதுக்கு அப்படிங்கிற. சரி சரி விடுங்க, அதனால் என்ன அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ருதி வந்து என்னை மன்னிச்சிருங்க முத்து, நானும் உங்களை தப்பாகவே நினச்சிட்டேன், முரடேன் முட்டாள் அப்படி முட்டாளுங்கள் நிமிர்ந்து பார்க்குறாங்க. இல்லை நீங்கள் ஒரு குடிகாரரு ஒரு மோசமானவர் நினச்சேன், இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா என் உயிரை காப்பாற்றிருக்கீங்க, மீனா அன்னைக்கு என் உயிரை காப்பாற்றினாங்க, உண்மையிலே இந்த உதவியை நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரவி சொல்கிறாங்க. உடனே பாத்தியா ஸ்ருதி, நான் என் அண்ணன் நல்லவன்னு சொன்னேன், நீ கேட்டியா அப்படிங்கிறாங்க. ஆனால் ஸ்ருதிக்கு ஒரு பிரச்சனைனா மனோஜ் பார்த்தீங்கன்னா பம்மிக்கிட்டு போய் ஒதிஞ்சு ஒளிஞ்சிடுறாரு. அவர் ஒரு பையன் தான், அவங்களை என்ன பண்ணுவார். அதுக்கப்புறம் ஸ்ருதி ரொம்ப நன்றின்னு முத்துக்கு சொல்கிறாங்க. ரொம்ப சாரி மீனா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. நான் இப்போ கூட கொஞ்சம் அசிங்கமாக தான் அவமானப்படுத்தி அவமானப்படுத்தி உங்ககிட்ட பேசிவிட்டேன், அதை கூட நீங்கள் மனசில் வச்சுக்காம அவரை அனுப்பி எங்களை காப்பாற்றிட்டீங்க அப்படிங்கிறாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க நம்ம நல்லபடியாக ஃபங்க்ஷனை முடிப்போம் அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை பார்த்து கையெடுத்து கும்பிட்றாங்க வாசுதேவன், என்னை மன்னிச்சிருங்க சம்மந்தி அப்படிங்கிறாங்க. என்னது சம்மந்தியா அப்படின்னு சொல்லி ரொம்பவே பூரிச்சு போகிறாரு. அதுக்கப்புறம் எல்லாம் என் புள்ளனால தான் அப்படின்ட்டு விஜய் அப்படியே ஒரு மாதிரியாக கொஞ்சம் சந்தோஷமாக முத்துவை பார்க்குறாங்க. ஒரு வழியாக எல்லாருமே முத்துவால் அந்த அசிங்கப்படணும், இந்த ஃபங் ஃபங்க்ஷனே ஒரு நடக்காமல் ஒரு கேவலப்படுத்தணும் முத்து அப்படின்னு நினச்சாங்க. எல்லார் வாயிலையும் இதுதான் விழுந்து ம மட்டி விழுந்துச்சுன்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு கெத்து காமிச்சிட்டாங்க முத்துன்னு சொல்லலாம். முத்துவை நினச்சி மீனா ரொம்பவே பெருமைப்படுறாங்க. என்னம்மா நான் ஒன்றும் பண்ணலம்மா அப்படிங்கிறாங்க முத்து. நீங்கள் ஒன்றும் பண்ணலை, இப்போ இருந்த மாதிரி இன்னும் இருங்க, இன்னமும்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் நல்லா ஜாலியாக பேசுங்க அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை வந்து முத்து உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குப்பா அப்படின்னு ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரோஹிணி என்னம்மா உங்கள் அப்பா வரலையா அப்படின்னு விஜயா ரோஹிணி பக்கம் திரும்புகிறாங்க. ஐயையோ கொக்கி இங்கிட்டு திரும்பிருச்சுடி, இன்னைக்கு ரோஹிணி கதை கந்தல் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு மனசுக்குள்ளே சொல்லிக்கிறாங்க. இப்படி தான் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.